இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஜிடி ஃபுட்ஸ்க்கு வந்திருந்த ஆர்டர் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். கொழுக்கட்டை மிக்ஸ் வந்திருந்தது. இது வந்து ரொம்ப ப்ராப்பராகவே பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்து ரொம்பவே மெனக்கிட்டு தான் நான் வந்து பண்ணியிருந்தேன். ஏன்னா கொழுக்கட்டை மாவை பொறுத்த வரைக்கும் சும்மா அரிசி காய வச்சு கழுவி அரைச்சி கொடுக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய கான்செப்ட்டு. கொழுக்கட்டை மாவுனா அதுக்கு ப்ராப்பராக நம்ம வந்து அதை ரெடி பண்ணி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஃபஸ்ட்டு நான் வந்து அரிசி எல்லாமே கழுவி ஃபுல்லாக கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதை ஃபுல்லாகவே வந்து இந்த மாதிரி நிழலில் போட்டு நான் ஒரு துணியை வச்சு ஃபுல்லாக உணர்த்திட்டேன். இது வந்து கையில் வந்து ஈரம் வந்து ஒட்டணும், சும்மா லைட்டாக அந்த அரிசி வந்து ஒட்டணும். அந்த மாதிரி ஒட்டுற அளவுக்கு அரிசி வந்து பதமாக எடுத்துக்கிட்டேன். இதை அப்படியே ஃபுல்லாக எடுத்து ஒரு வாளியில் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இந்த வேலை முடிக்கவே எனக்கு வந்து ஒரு 2லேருந்து 3 நாள் கரெக்டாக ஆச்சு. ஏன்னா இதனோட ப்ராசஸ் வந்து அந்தளவுக்கு ஒரு பெரிய ப்ராசஸாக இருந்தது. நமக்கு எந்த ஆர்டர் வந்தாலுமே அதை ரொம்பவே சூப்பராக பண்ணி தரணும் அப்படிங்கிறது தான் என்னோடய மைண்ட் செட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த அரிசி அப்படியே எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டேன். ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா மிக்சிலே தான் அரைச்சேன். இதை நம்ம வந்து மில்லுலேயுமே நிறைய குவான்டிட்டியில் பண்ணும்போது நம்ம அதை மில்லுலேயே கொடுத்து அரைச்சிக்கலாம். ஆனால் நான் வந்து அன்றைக்கி இவங்க ஒரு 2 நாள் தான் எனக்கு வந்து டைம் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு வேறு வழி இல்லை. நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா மிக்சிலே போட்டு அரைச்சிட்டேன். ஏன்னா மறுநாள் அரைச்சி நான் திரும்பி இதை காய வைக்கணுன்னா எனக்கு ரொம்பவே லேட் ஆகிடும். அதனால் அதை நான் அப்படியே மிக்சியில் வந்து ரொம்பவே டைம் ஆகிடுச்சு. ஸோ நைட் ஃபுல்லாகவுமே வந்து அதை ஃபுல்லாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா பிட்டு பிட்டாக ஒரு ஒரு பாத்திரத்துலேயே வச்சு வச்சு மாடியில் வந்து காய வச்சுட்டேன். இதை துணியை போட்டு காய வச்சோம் அப்படின்னா மாவில் வந்து ஏதாச்சும் மண் பட்டுடும் அப்படிங்கிறதுனால ஃபுல்லாகவே வந்து சின்ன சின்ன பாத்திரங்களாக, ஏன்னா மாவு வந்து அதிகம் கம்மியாக இருந்ததுன்னா நம்ம நார்மலாக ஒரு துணி போட்டு கூட காய வச்சுருந்துருக்கலாம், மாவு அதிகம். அதுக்கப்புறமேட்டுக்கு இதை ஃபுல்லாக வந்து பேக் பண்ணிட்டேன். இதுக்கு இடையில வந்து இதில் காட்ட மறந்துட்டேன். இதை வந்து நான் அவிச்சும் எடுத்துட்டேன். அவிச்சும் எடுத்து ஃபுல்லாக பேக்கிங் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு யாருக்குனாவது கொழுக்கட்டை மாவு தேவைப்பட்டது, இடியாப்பமும் சூப்பராக இருக்கும் இந்த மாவில். உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நான் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். எந்த ஊரில் இருந்தாலும் சரி, எந்த மாநிலத்தில் இருந்தாலும் சரி, வெளிநாட்டில் இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே வந்து கொரியர் அனுப்பிச்சி வச்சுருவோம். ஸோ உங்களுக்கு இன்னும் ஏதாவது ஃபுட் ஐட்டம் தேவை அப்படின்னாலுமே நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்.